நம்மள அரசியல்வாதிகள் என்ன செய்யறாங்க? என்ன இங்க ஏதோ ஒரு பன்சலையை கட்டினானுங்களா அல்லது வியாரை கட்டினா அதை உடைச்சே தீரணும்னு சொல்லி கொண்டிருக்கிறாங்க. கடந்த 2017ஆம் ஆண்டுல இருந்து கட்டக்குள்ள இதெல்லாம் பார்த்து கொண்டு இருந்தவர்கள் இன்றைக்கு என்ன சொல்கின்றார்? 30 வருடங்களுக்கு மேலாக யுத்தத்திற்கு முகம் கொடுத்தவர்கள் இன்றைக்கு யுத்தம் முடிந்து 16 வருடங்கள் ஆகினாலும் கூட இன்றைக்கும் கூட எங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும், 89,000க்கு அதிகமான விதவை பெண்களுடைய ஓலங்கள் முனகல்கள் இன்னமும் கேட்கின்றது எங்களுடைய சமூகத்தில். கடந்த 76 வருடங்களாக விட்டு சென்றிருப்பது என்னவென்று தேடி பார்த்தால் வேறு எதுவுமில்லை. இன்றைக்கு பிறக்கின்ற பிள்ளைகளும் 16 லட்சம் ரூபாய் கடன்காரன், மறுபட்ச பொருளாதார ரீதியாக எல்லாத்தையும் வீழ்த்தப்பட்ட நாடு. சட்டைக்கு போடுற பட்டனை கூட தயாரிக்கிறது வெளிநாட்டுல இருந்தா கொண்டு வர, ஒன்றும் இல்லை நமது நாட்டில். எல்லா வளங்களும் நிறைந்த நாடுன்னு சொல்றோம். இன்றைக்கும் அரிசி வெளியிலிருந்து கொண்டு வர வேண்டியிருக்குது, தேங்காய் வெளியிலிருந்து கொண்டு வர இருக்கின்றது. இலங்கை சூழ கடல் இருக்குது, கடலை சும்மா 200 மைல் விசாலமான கடல் இருக்கு. கடந்த இன்றைக்கும் கூட வெளிநாட்டிலிருந்து உப்பு கொண்டு வருகின்ற நிலைமை, கருவாடு கொண்டு வருகின்ற நிலைமை, நெத்திலி கொண்டு வருகின்ற நிலைமை. அப்ப நாங்க என்ன செஞ்சிருக்கோம்னு தேடி பார்த்தா ஒன்றும் கிடையாது. அப்படியாக இருந்தா இன்றைக்கு அப்படியாக இருந்தா இந்த நிலைமையிலிருந்து நாங்க மீள வேண்டாம் கூடாது. எங்களுடைய நாட்டில் எங்களோட கைகளை ஊன்றி நாங்கள் கரணம் பாயக்கூடாதா என்கின்ற கேள்வி எங்களுக்கு எல்லாத்துக்கும் இருக்குது. அந்த கேள்வியின் அடிப்படையில தான் நாங்கள் இன்றைக்கு இந்த கிளீன் ஸ்ரீலங்காங்கிற வேலை திட்டத்துக்கு ஒன்று கிளீன் ஸ்ரீலங்காங்கிற வேலை திட்டம், அதன் கீழ் வறுமையை ஒழிக்கின்ற வேலை திட்டம், அது அடுத்த கட்டமாக டிஜிட்டலைசேஷன் என்கின்ற வேலை, டிஜிட்டல் மயமாக்குகின்ற முழு நாட்டையும், அதற்கென்று வறுமையை ஒழிக்க வேண்டும் என்றால் இன்னைக்கு கிராமங்களில் இருக்கின்ற, அதனால் தான் அனுரத்தோடு சொல்லுகின்றார், கிராமங்களை நோக்கி நிதி பாய்ச்சலை செய்து அந்த மக்களுடைய வாழ்க்கையை மேம்படுத்த வேண்டும், உயர்த்த வேண்டும். அவ்வாறு உயர்த்துகின்ற போது தான் நாளைக்கு நாடு முன்னேறுகின்ற திசையை நோக்கி நகர முடியும். அதனாலே கிராமங்களில் வீதிகள் புனரமைக்கப்படவில்லை என்றால் வீதிகள், கூடங்கள் அல்லது அங்க இருக்கின்ற வைத்தியசாலைகளா, அங்க இருக்கின்ற பாடசாலைகளா, அல்லது மக்களுடைய சேவைகளா, விவசாயமா, மீன்பிடித்துறையா, இவைகளை முன்னேற்றுகின்ற அல்லது இவைகளை நல்ல திசையை நோக்கி செல்கின்ற வேலைகளை முன்னெடுக்காவிட்டால் ஒரு நாட்டினுடைய முன்னேற்றமும் நினைச்சும் பார்க்கலாம். அந்த வகையில் தான் இன்றைக்கு தேசிய மக்கள் சக்தியினுடைய அரசாங்கம் இன்றைக்கு இந்த வருடத்தில் ஆரம்பித்திருக்கின்ற வேலை திட்டம் என்பது வேறு எதுவுமல்ல, வறுமையை ஒழிக்க வேண்டும். ஏன் கேட்டா வறுமைக்கு பின்னால இன்னும் ஒரு பிரச்சனையும் மறைந்திருக்கின்றது. வறுமையின் காரணமாக கல்வியில் வீழ்ச்சியடைந்திருக்கின்ற குடும்பங்களை காணக்கூடியதாக இருக்கின்றது. இன்றைக்கு 3,30,000 பிள்ளைகள் பிறப்பதாக கூறப்படுகின்றது. அதில் 30,000 பேரை நாங்கள் தேடி பார்க்கின்ற போது கல்வியில் இடைவிலகலில் உள்ளாக்கப்பட்டவர்களாக இருக்கின்றார்கள் என்று கூறப்படுகின்றது. இடை விலகியதன் காரணமாக இன்றைக்கு யார்தான் தேடி பார்த்தா வறுமை கோட்டின் கீழ் வாழ்கின்ற குடும்பங்கள். அவன் வறுமை கோட்டின் கீழ் வாழ்கின்ற குடும்பங்கள்ல தான் இன்றைக்கு போதை பொருள் அதிகரிச்சிருக்குது, கசப்பு வியாபாரம் அதிகரிச்சிருக்குது, வாழ்வற்ற கும்பல் அதிகரிச்சிருக்கின்றது, ஐஸ் வழக்கம் அதிகரிச்சிருக்கின்றது, ஏனைய துர்நடத்தைகள் அதிகரிச்சிருக்கின்றது. இந்த நிலைமையின் கீழ் தான் எங்களுடைய நாட்டை கொண்டு வந்து விட்டிருக்கின்றார்கள். அதனால் இந்த கொடியவர்களிடம் இருந்து, இந்த கொடிய நோயில இருந்து எங்களுடைய நாட்டை மீட்டெடுக்க வேண்டுமா வேண்டாமா என்கின்ற கேள்வி எங்கள் மத்தியில் இருக்கு. அந்த கேள்விக்கு பதில் தான் வேறு எதுவுமல்ல, வேறு எதுவுமல்ல. அப்படியாக இருந்தால் அவ்வாறான நிலைமையின் கீழ் எங்களுடைய நாடு எவ்வாறு முன்னேற்றுவது என்கின்ற பிரச்சனை. அந்த வகையில் இன்றைக்கு நாங்கள் பார்க்கின்ற பொழுது எங்கள் எல்லோருக்குமே தெரியும், எங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கை எடுத்துக்கொண்டால் சரி, பெண்கள் இன்றைக்கு தனியாகவோ சுதந்திரமாகவோ நடமாட முடியாத நிலைமைகள் இருக்கின்ற, குழந்தைகள் நடமாட முடியாத நிலைமை, குழந்தைகளை வீட்டில் விட்டு விட்டு போக முடியாத நிலைமை. அது மாத்திரமல்ல, 30 வருடங்களுக்கு மேலாக யுத்தத்திற்கு முகம் கொடுத்தவர்கள் இன்றைக்கு யுத்தம் முடிந்து 16 வருடங்கள் ஆகினாலும் கூட இன்றைக்கும் கூட எங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும், 89,000க்கு அதிகமான விதவை பெண்களுடைய ஓலங்கள் முனகல்கள் இன்னமும் கேட்கின்றது எங்களுடைய சமூகத்தில். மறுபடியும் 21,000க்கு அதிகமான பிள்ளைகள் தாங்களுடைய பெற்றோரை தாயையும் இழந்து தந்தையும் இன்னைக்கு அநாதை இல்லங்களில் வாழ்கின்றவர்களாக. அண்மையில் அநாதை இல்லத்தில் வாழ்கின்ற ஒரு அம்மா வந்து என்னை சந்திச்சு சொன்னாங்க, ஐயா வாங்க எங்களோட அநாதை இல்லத்தை பாருங்க, பார்த்து போட்டு எங்களோட அநாதை இல்லத்தில் வாழ்கின்ற எங்களோட பெண் பிள்ளைகளை காப்பாற்றுங்கள் ஐயா. அநாதை இல்லத்தில் இருக்கின்ற ஒரு அம்மா சொல்றாங்க. அப்படி சொன்னா என்ன, கடந்த காலத்தில் உங்களுக்கு தெரியும், அநாதை இல்லத்தில் வாழ்கின்ற பெண்களை, எங்களுடைய பெண் பிள்ளைகளை விபச்சாரத்துக்காக பயன்படுத்தப்பட்டிருக்கிறார். வேசிகள் என நினைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அதற்காக வேண்டி இந்த நாட்டில் பல்வேறு நிறுவனங்களும் இருக்கின்றது. அந்த நிறுவனங்களுக்கு தேவை பணமே தவிர மனிதாபிமானம் கிடையாது, எங்கள் பிள்ளைகளுடைய மானங்கள் அல்ல. அப்ப அந்த வகையில் இன்றைக்கு நாங்கள் அப்படியாப்பட்ட ஒரு அச்சுறுத்தல் எதிர்கொண்டிருக்கோம். அது மாத்திரமா 8,000 அதிகமான பெற்றோர்கள் இருக்கின்றார்கள், பிள்ளைகளை இழந்து இருக்கின்றார்கள். இன்னைக்கும் வீடுகளில் தேடி பாருங்க, ஏன்னா கூனி குறுகி போயிட்டு இன்னைக்கு யாரும் இல்லை, பிள்ளையை பெற்றிருப்பாங்க, உண்டு, பிள்ளைகள் இல்லை. அதன் காரணமாக இன்றைக்கு 8,000 அதிகமான பெற்றோர்கள் வந்து இன்றைக்கு பிள்ளைகளை இழந்தவர்களாக இருக்கின்றார்கள். அது மாத்திரமல்ல, இன்றைக்கு உங்களுக்கு தெரியும் 100க்கு 40% யாழ் மாவட்டத்தில் இன்னும் கொட்டில்கள் வாழுகின்ற மக்களாகும். அது மாத்திரமல்ல, 100க்கு 60% ஏசோ முறை சார்ந்த முறைசாரா விதத்தில் கடன்காரர்கள் அரசாங்க ஊழியர் எடுத்துக்கொண்டாலும் சரிதான், சாதாரண ஆட்கள் எடுத்துக்கொண்டாலும் சரிதான், எல்லாரும் ஏதோ ஒரு வழியில காருக்கு கடன் வாங்கியிருப்போம், பைக் கடன் வாங்கியிருப்போம், மோட்டருக்கு கடன் வாங்கியிருப்போம், அல்லது கல்யாணம் கட்டுறதுக்கு கடன் வாங்கியிருப்போம், வீட்டுக்கு லோன் வாங்கியிருப்போம். ஏதோ ஒரு வழியில கடன் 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 வாங்கி கடன் பொறியில சிக்கிய மக்களாக 100க்கு 60% கடன்காரர்கள். அது மாத்திரமல்ல, கடந்த காலங்களில் இந்த மைக்ரோ பினான்ஸ் மூலமாக கடன் வாங்கி கடன் வாங்கி எங்களுடைய விசேடமாக எங்களுடைய கிராமத்து பெண்கள் ஏமாற்றப்பட்டு, அந்த ஏமாற்றப்பட்டதன் காரணமாக கடன் வாங்கி வாங்கிய கடனை திருப்பி செலுத்த முடியாது, கூடுதலாக தற்கொலை செய்து கொள்ளப்பட்டவர்கள் எங்கடா இருக்காங்கன்னு தேடி பார்த்தா வேறுங்கள வன்னி மாவட்டத்தில். வன்னிங்கிறது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், கடந்த காலங்களில் போராட்டத்தின் பொழுது பெரிய ஒரு நிலமாக இருந்தது. வந்தாரை வாழ வைக்கின்ற வன்னி நிலம் இன்றைக்கு பிச்சைக்காரர்களாக நிறைந்திருக்கின்றது. வறுமை கூடிய பிரதேசமாக இருக்கின்றது. பாலியல் துஷ்பிரயோகங்கள் கூடிய பிரதேசமாக இருக்கின்றது. அப்படியாப்பட்ட பிரதேசத்தை இன்றைக்கு இதுதான் எங்களுடைய யாழ்ப்பாணமாக. அப்ப இந்த நிலைமையிலிருந்து நாங்கள் மீண்டெழ வேண்டும். மீண்டெழ வேண்டும் என்றால் எங்களுடைய புதிய புதிய வழியில நாங்கள் புதிதாக சிந்திக்க வேண்டியவர்களாக இருக்கின்றோம். புதிய இன்னைக்கு புதிய ஒரு உலகம் இருக்கின்றது. பழைய உலகம் அல்ல, இது 21ஆம் நூற்றாண்டு, இது டிஜிட்டல் மயமாக்கப்பட்ட உலகம். அப்ப இன்னைக்கு எங்களுடைய போனவங்களுக்கு முழு உலகத்தையே கையில் அடக்கிக் கொள்ளக்கூடிய உலகம். அந்த உலகத்தில் இன்றைக்கு நாங்க இன்னும் ஜாதி ரீதியா, மத ரீதியா, இன ரீதியா, குல ரீதியாக, பிரதேச வாரியாக பிரிந்து சிதைந்து சின்ன பின்னமாக்கப்பட்ட மக்களாக இருக்கின்றோம். நமது அரசியல்வாதிகள் பார்க்கின்றார்கள், அங்க இருக்கின்ற சிங்கள அரசியல்வாதிகள் எடுத்துக்கொண்டால் சரி, அடே இந்த பார், அங்க இருக்கின்ற தமிழர்கள் மீண்டும் ஆயுதம் ஏந்த போகின்றார்கள், அது மாத்திரமல்ல பௌத்த விகாரை எடுக்க போகின்றார்கள், அதனால் பௌத்தமே எழுந்திடு, சிப்பாய்களே எழுந்திடுன்னு சத்தம் போடுறானுங்க அங்கிருந்து. அதாவது இது நாள் வரைக்கும் அங்கிருக்கிற மக்கள் மத்தியில மறைந்து கிடக்கின்ற மீண்டும் இனவாதத்தை மதவாதத்தை மீண்டும் தூண்டுவதற்கான செயற்பாடுகள் முன்னெடுக்கப்படுகின்றது. நம்ம அரசியல்வாதிகள் என்ன செய்யறாங்க? என்ன இங்க ஏதோ ஒரு பன்சலே கட்டினானுங்களா அல்லது வியாரே கட்டினா அதை உடைச்சே தீரணும்னு சொல்லிக் கொண்டிருக்கிறாங்க. கடந்த 2017ஆம் ஆண்டுல இருந்து கட்டக்குள்ள கட்டக்குள்ள இதெல்லாம் பார்த்து கொண்டு இருந்தவர்கள் இன்றைக்கு என்ன சொல்கின்றார்? அதனால வேண்டி அந்த நிலைமைகள் இருக்கின்றது. அதனால வேண்டி நமக்கு இருக்கின்ற தேவை தான் நான் கேட்டால் இந்த பிரச்சனையை சுமூகமாக தீர்த்துக் கொள்ள வேண்டும். இதற்கு இனிமேலும் இனவாதத்தையும் மதவாதத்தையும் தூண்டி இனிமேலும் இந்த நாட்டை ஒரு இருண்ட யுகத்திற்கு கொண்டு செல்வதற்கு நாங்கள் தயாரில்லை. அதனால் தான் அன்று தோழர் அடிக்கடி சொல்லுகின்றேன், இனிமேலும் இந்த நாட்டில் இனவாதத்திற்கு இடமளிப்பதற்கு இடமளிக்க மாட்டோம், மதவாதம் வேண்டாம். அப்ப அந்த மதவாதத்தையும் இனவாதத்தையும் தாங்களுடைய சரணாலயமாக அல்லது அம்பலமாக நினைத்துக் கொண்டிருக்கின்ற அரசியல்வாதிகள் மீண்டும் சித்து விளையாட்டுக்கள் விளையாடுவது காணக்கூடியதாக இருக்கின்றது. அதனால வேண்டி நாங்கள் நம்புகின்றோம் என்னண்டா, வேகமில்லை இலங்கையில் இருக்கின்ற மக்கள் என்பது, யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற மக்கள் என்பது கடந்த காலத்தில் இருந்த மக்கள் அல்ல, புதிய மக்கள், புதிதாக சிந்திக்கின்ற மக்கள், இங்கு இருக்கின்ற இளைஞர்கள், யுவதிகள் புதிதாக சிந்திக்கின்றவர்கள், புதிய கோலத்தில் தாங்களுடைய வாழ்க்கை பயணத்தை ஆரம்பிப்பதற்கு செல்வதற்கு தயாராக இருக்கின்றவர்கள். அந்த நபர்கள் இனியும் இவர்கள் போடுகின்ற தாளத்துக்கு ஏற்ப ஆட மாட்டார்கள் என்கின்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கின்றது. அதனால் இனிமேல் நாங்கள் ஆடுவதில்லை, அவர்களை ஆட்டுவிக்கின்ற காலம் வந்திருக்கின்றது. அதனால வேண்டி அந்த ஆட்டுவிக்கின்ற வேலைகளை செய்யக்கூடிய தங்கங்கள் வேறு யாருமல்ல, நீங்கள் தான். எங்களுடைய